ராஜம், ராஜம், இங்க வந்து கியூல நின்னு கொடி.
ஏன்பா இப்ப நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், யாரும் இல்ல. இடிச்சுண்டா இருக்கா?
அடியே ராஜம், விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கே அம்மா. பஸ் வரும்போது காளி பசங்க 4 பேர் வந்து இடி இடுன்னு இடிச்சுட்டு கூட்டம் இருக்கிற மாதிரி ஏறுவான். நீ அழகா வேற இருக்காளோ இல்லையோ, அதனால அவன் இடிச்சுண்டு போறதுக்காகவே அங்க ஒரு
மேடம், பஸ்ஸு கிஸ்ஸுங்க வருங்களா?
ஏண்டா அம்பி இங்க வாடா. ஏன் என்கிட்ட கேட்கக்கூடாதோ? பஸ் ரோட்ல வரும், கிஸ் எங்க வரும்? ரோட்லயா வரும். வா
சுத்த கண்ட்ரி ஃபுல்லாக இருக்கிற. நான் அடுத்த பஸ் ஸ்டாப்பில் போய் இருக்கிறேன்.
ஓடா, போய் ஏறிக்கோடா, எங்களுக்கு என்ன வந்தது? ஏண்டி ராஜம்,
ஏங்கப்பா ஏன் இப்படி பண்றேன்? ஐயோ, அவ பாட்டுக்கு வந்துட்டு போறான், பாவம் அந்த மனுஷன் ஏன் இந்த விரட்டு விரட்டுறேன்?
அடியே நோக்கு ஒன்றும் தெரியாதடி, சும்மா இரு. அதான் பார், அங்க 2 யமதூதன்கள் வந்துட்டு இருக்கா.
Madam, time please.
ஏண்டா அம்பி என்கிட்ட கேட்கக்கூடாதோ? 1940ல வாங்கினது, மேட் இன் ஜெர்மன். இன்னும் ஓவர் ஆயில் கூட பண்ணல, ஒரு நாள் பேசாம ஓடிட்டு இருக்கு.
பா, சரியான அருவை. கரெக்டாக டைம் 12 போதுமா?
உங்கள்கிட்ட வாட்சி வச்சுட்டு ஏண்டா என்னட்டு கேட்டிருக்கேன்? ஏண்டி
ஐயோ அப்பா, உங்களோட வந்தா நான் நல்லா போய் முட்டிக்கணும்.
அடியே, நீ எங்கேயும் மோதி முட்டிக்கப்படாதுன்னு தாண்டி இந்த பாடுபடுத்துக்கிட்டு பட்டுட்டு இருக்கேன்.
ஏப்பா இப்படி பண்றேன்?
அங்க வருது பாரு யமதூதன்கள்.
நான் ஏன் ஐயர நான் ரோட்டில் நின்றுட்டு போக மாட்டாங்க, சண்டை வச்சு நிற்கிறேன்.
ஏண்டா அம்பி என்னடா பேசிட்டு இருக்க?
ஏயா
ஒரு வார்த்தையும் புரிய மாட்டேங்கிறதே.
ஏயா ஐரு, இங்க என்னையா நடு ரோட்ல நின்றுட்டு இஸ்திட்டு கிடக்குற? ஆ?
ஏண்டா
வயசான காலத்துல ஏமா பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனியா? காரா பூந்தி வேணுமா இல்ல கல்லும் கருவாடு வேணுமான்னு கேட்டு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்துட்டு போவையா? இங்க நின்றுட்டு பேஜார் பண்ணிட்டு இருக்கிற.
ஏண்டா அம்பி என்ன வார்த்தைடா பேசிட்டு இருக்கேள்?
ஏன் கஸ்மாலா தமிழில் தான் ஏன் பேசினுக்கிறான்?
தமிழ் பேசுறேளா, தமிழ் பேசுறேளா? நாடு உருப்பிட்டா போலதான். அடியே வா, நடந்தே வீட்டுக்கு ஆத்துக்கு போயிடலாம்.
அப்பா
சீக்கிரம் இஸ்திட்டு போயா.
ஏண்டி
கால் வலிக்குதுப்பா.
கால் வலிக்குதா?
ஆட்டோல போலாம்ப்பா.
ஏண்டி, ஆட்டோக்காரனும் உன்னை பின்னாலே பார்த்துட்டே ஓட்டுவான், எங்கேயாவது போய் இடிச்சிடுவாண்டி. வா, நடந்தே போயிடலாம் வா.